போற்றி போற்றி. உபச்சார
பாட்டு.
கண்காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண்காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டில் இசைவானும் பயிர்காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடைகாட்டும் கொடியானே. ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெரும் சோதியை ஆம்பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கன் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாகாய். சிந்திப்ப அரியன சிறந்து செந்தேன் முந்திப் பொலிவன முக்தி கொடுப்பன மொய்திரண்டு பந்தித்தின்ற பல வினைகளறுப்பன பாம்பு சுற்றி அந்திப்பிறையணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தளமே. விதானமணி பொற்கவரி முறையாலே பாவையர்கள் சூழ பணிப்பின்னே வித்தகக் கோலம் நீடி விரதிகட்கெல்லாம் அத்தன் ஆரூரன் ஐயாறன் அடித்தளமே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கிலர் வேனிலும் மூசு வன்சன் எந்தை இணையடி நிழலே. பொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்தக் கைதொழ கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கிலர் வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. காற்றிசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. காஞ்சிமா வடிவைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி. அன்னான் சேவலும் மயிலும் போற்றி. திருக்கைவேல் போற்றி போற்றி. சங்கரனின் நின்பாதம் போற்றி போற்றி. சதாசிவனின் நின்பாதம் போற்றி போற்றி. பொங்கரபா நின்பாதம் போற்றி போற்றி. புண்ணியனின் நின்பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்தைனோடு மாலும் காணா அனலுருவாய் நின்பாதம் போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. அன்பர்கள் பன்மலரை விளத்தும் பொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வலிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பு அதுவோர் மேனியாகி கருணை கூர் முகங்களாறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேலென வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். என் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினது அன்பருளால் ஆசா நிகழம் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வசனமிக ஏற்றி மறவாதே மனது துயராற்றிலுழலாதே இசைவயில் சடாச்சரமதாலே இகவர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனி மலை வீற்று அருளும் வேளா அசுரர் கிளைவாட்டி மிகவாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே இகவர சௌபாக்கியம் அருள்வாயே. வான்முகில் விழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாலினால் நறுநெய்யால் பழத்தினால் பயின்றாட்டி நூலினால் மணமாலை உணர்ந்து அடியார் புரிந்தேத்த கேடினால் வயல் புடைசூழ் செங்காட்டங்குடியதனுள் காலினால் கூப்பு வைத்தான் கணபதி கரத்தானே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புதக் கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் செப்பிரவி யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்பனமிடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானதண்டாயுதபாணிக்கு அரோகரா. மருதாசலமூர்த்திக்கு அரோகரா. மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. பூ போட்டு.